ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். அடுத்த வாரம் பங்குச்சந்தைக்கான முக்கிய தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா RBI rate cut வந்து அக்டோபர்ல நடக்க போகுது ஃபர்ஸ்ட். ஸோ SBI என்ன சொல்லியிருக்காங்க, மார்க்கெட் எப்படி ரேட் பண்ணுன்றதை பார்க்கலாம். ரெண்டாவது வந்து இந்தியா US tradedeal வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா வந்து ஃபைனலைஸ் பண்ணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் அப்டேட்டும் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரொம்ப பாசிட்டிவான அப்டேட். அதுக்கடுத்து டாடா மோட்டார்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க இல்ல ட்ரேட் பண்ணிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் இருக்கு. சைபர் செக்யூரிட்டி இஷ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் ரெக்கவர் பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் ஒரு 4% கிட்ட இறங்குச்சு. ஸோ அந்த டீடைல்ஸை பார்க்கலாம். அடுத்தது nifty வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கீழே இறங்குமா, கண்டினியூஸா போன வாரம் இறங்கிட்டே இருந்தது, 3% கிட்ட இறங்கிருக்கு வீக்லி க்ளோசிங்ல. ஸோ ஃபர்தரா டவுன் சைடு இருக்குமா இல்லை எங்க சப்போர்ட் எடுத்து ரிவர்ஸ் ஆகுன்றதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் global market update FIDI data பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாரு, zydus life science அனாலிசிஸ் கேட்டிருந்தாரு. அதையும் நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். வந்து RBI rate cut வந்து எவ்வளவு பண்ணுவாங்கன்னு SBI ரிசர்ச் ரிப்போர்ட் சொல்றதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ SBI வந்து என்ன சொல்றாங்கன்னா 25 பேசிஸ் பாயிண்ட், அதாவது 0.25% வந்து பார்த்தீங்கன்னா rate cut வந்து பாசிபிள் இருக்கு ஆர்பிஐக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் ஆர்பிஐக்குன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா மோஸ்ட்லி கட் பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பேங்க் ஆஃப் பரோடாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெப்போ rate cut பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப லிமிடெட் ஸ்கோப் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஈவன் ஐசிஆர்ஏ வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் சொல்லியிருக்காங்க. பட் இந்த ஜிஎஸ்டி ரேஷனலைசேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்ஃபிளேஷனை இன்னும் கம்மி பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்றதையும் அவங்க வந்து மீன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம SBI வந்து லாஸ்ட் டைமே வந்து கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி, 2 மீட்டிங்ஸ்க்கு முன்னாடி 50 பேசிஸ் பாயிண்ட் கட் பண்ணுவாங்கன்னு SBI சொன்ன மாதிரி தான் நடந்தது. ஸோ இந்த வாட்டி வந்து இந்த 25 பேசிஸ் பாயிண்ட் கட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா மார்க்கெட்டுக்கு இது ஒரு பாசிட்டிவ். ஆல்ரெடி வந்து nifty வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டம் நோக்கி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நியூஸ்லாம் வந்து கண்டிப்பா மார்க்கெட் வந்து பாசிட்டிவா எடுத்துட்டு மேலே போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ நம்ம SBI என்ன சொல்றாங்களோ அதுபடியே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ட்ரேட் டீல் யூஎஸ்க்கும் இந்தியாவுக்கும். ஸோ இந்த நியூஸ் பாத்தீங்கன்னா பியூஷ் கோயல் வந்து யூஎஸ் போயிருந்தார் 22, 24. ஸோ இவங்களுடைய அவுட்கம் மீட்டிங் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இயர்லியராகவே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் டீல் வந்து முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மியூச்சுவலாக வந்து பெனிஃபிட்டாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு ரொம்ப பாசிட்டிவ். டெய்லி ஒரு ஒரு செக்டாருக்கு நமக்கு வந்து நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து டெக்ஸ்டைல்ஸு, அதுக்கப்புறம் வந்து டைமண்ட்ஸு, அந்த மாதிரி செக்டார்ஸுக்கு இஷ்யூஸ் வந்தது. சி ப்ராடக்ட்டுக்கெலாம் 50% டேரிஃப். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐடி இண்டஸ்ட்ரியில H1B விசாக்கு வந்து ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்றத நியூஸ். ஸோ லாஸ்ட் வீக் வந்து ஐடி பெரிய டவுனு. அடுத்தது ஃபார்மாக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டன்ட் ப்ராடக்ட் பண்ற ஃபார்மாக்கு இஷ்யூஸ் வந்திருக்கு. ஸோ ஜென்ரிக் மெடிசனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாமே சால்வ் ஆகணும், மார்க்கெட் ஒரு ஸ்டேபிளா போகணும்னா இந்த நியூஸ் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து சீக்கிரமா முடிச்சாங்க ட்ரேட் டீல் அப்படின்னா கண்டிப்பா இந்தியாவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான இம்பாக்ட் நம்ம மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருக்க தான் செய்யும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் போயிடலாம். டாடா மோட்டார்ஸ் நான் வந்து 700 ட்ரேட் ஆகும்போதே சொல்லியிருந்தேன், இந்த JLRல சைபர் செக்யூரிட்டி இஷ்யூ இருக்கு. ஏன்னா பிளான்ட் ஷடவுன்ன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அதுவும் 1 வீக் இல்லை 2 வீக்ஸ்க்கு மேல அப்போ ஷடவுன் போயிட்டு இருந்தது. இன்னும் ஃபர்தரா கண்டினியூ ஆகுன்ற மாதிரி இருந்தது. ஸோ நான் வந்து கிளியரா மென்ஷன் பண்ணியிருந்தேன், 705 அந்த லெவலில் ட்ரேட் ஆகும்போது கண்டிப்பா வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா ட்ரேட் பண்ணுங்க, இல்லைன்னா எட்ஜ் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு 4 to 5% வந்து 4% இறங்கியிருக்கு. ஸோ இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு பாசிட்டிவான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ரெக்கவரி ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் இன்வெஸ்டருக்கு ரொம்ப பாசிட்டிவான இன்ஃபர்மேஷன். ஸோ ஃபர்தரா லோன் கூட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க 1.5 பில்லியன் யூரோவுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா டாடா மோட்டார்ஸுக்கு ஒரு பாட்டம் லெவல்ல இருக்கு. நான் அதையே வந்து இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ டாடா மோட்டார்ஸோடைய லெவல்ஸ் நான் ஆல்ரெடி ட்ரா பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப இந்த லெவல்ல தான் நான் சொன்னேன், நியூஸ் வந்திருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து அகைன் வந்து இந்த பாட்டம்ல எடுத்திருக்கு. ஸோ இந்த ட்ரெண்ட் லைன்ல எடுத்துட்டு சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு டாடா மோட்டார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு பொசிஷன் எடுங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது பாட்டம் லைன்லேருந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ ஃபர்தர் மொமெண்டம் நம்ம டாடா மோட்டார்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், மார்க்கெட் புல்லிஷ் அப்படின்னா. ஸோ இதுதான் வந்து டாடா மோட்டார்ஸோடைய அப்டேட். இப்போ nifty யோடைய சார்ட்டை பார்த்துக்கலாம். லாஸ்ட் வீக் நான் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ அதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்ன சொல்லியிருந்தேன்னு சொல்லிட்டு. நீங்கள் வேணால் வீடியோவை செக் பண்ணி பாருங்க. இதை வந்து breakout ஆகும்போது திருப்பி இந்த ரெசிஸ்டன்ஸ் லைனை வந்து breakout ஆகி மேலே போகாத வரைக்கும் கீழே தான் இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2% கிட்ட இறங்கியிருக்கு. ஸோ யாராருன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லி ட்ரேட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் புக் பண்ணிருக்கலாம். ஸோ இப்போ வந்து சப்போர்ட் லைன் கிட்ட வந்துருச்சு. இதுக்கப்புறம் ஷார்ட் போனோமா அப்படின்றத நம்ம பார்த்து தான் டிசைட் பண்ணோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணோம். இப்போ பாசிட்டிவ் நியூஸ் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ட்ரேட் டீலாக இருக்கட்டும், இல்லை ரெப்போ rate cut பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்தது அப்படின்னா ஸோ இப்போ வந்து nifty வந்து இந்த லெவல்ல சப்போர்ட் எடுக்கலாம், 24,600 அப்படின்ற இந்த லெவல். அப்படி இல்லைன்னா 24,400. ஸோ இது வந்து ஒரு சப்போர்ட் ஜோன் மார்க்கெட்டுக்கு. அதுக்கு அடுத்தது இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்கலாம். ஸோ இது ரெண்டு ஏரியாவில் மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போகலாம். அதுக்கப்புறம் இந்த ரெசிஸ்டன்ஸை breakout ஆகலாம், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். breakout ஆகிட்டு ரீட்ரேஸ் ஆச்சு மேலே போச்சுன்னா ஒரு பெரிய மூவ் இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்தாலும் திருப்பியும் வந்து ஒரு சின்ன இறக்கம் கொடுத்துட்டு அப்புறம் திருப்பியும் வந்து ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் வந்து ஃபார்ம் ஆகணும். ஸோ அப்போதான் வந்து நம்ம ரேலியை கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் சப்போர்ட் ஜோன் மார்க்கெட்டுக்கு. இதை தவிர இறங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஒரு நெகட்டிவான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா fii டேட்டால காட்டுற பழையபடியே அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, 5600 கோடி 5000 கோடி அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு நெகட்டிவான ஆஸ்பெக்ட் தான் மார்க்கெட்டுக்கு. ஸ்டில் இந்த பாசிட்டிவ்ஸ் வரும்போது இவங்க பாட்டம்லாம் வைக்க மாட்டாங்க, மோஸ்ட்லி இவங்க வந்து ரெசிஸ்டன்ஸ் ஏரியால தான் செல் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மாறல அப்படின்னா இந்த சப்போர்ட் எடுக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியதா இருக்கும். ஸோ ட்ரேடர் வந்து கொஞ்சம் காஷியஸாக ட்ரேட் பண்ணுங்க. நியூஸ்லாம் வந்து மார்க்கெட் ஏற ஆரம்பிச்சு fii டேட்டாவும் பாருங்க. இன்ஸ்டியூஷன் உள்ள வராங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்க எந்த சைட் போகிறாலும் அந்த சைட் போகிறது நமக்கு சேஃப். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் மார்க்கெட் பார்த்துடலாம். ஸோ குளோபல் மார்க்கெட்ல யூஎஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 0.5 ப்ளஸ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து யூரோப்பியன் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1%லாம் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஏசியன் மார்க்கெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. கிஃப்ட் nifty வந்து பார்த்தீங்கன்னா 0.25% இப்போதைக்கு ப்ளஸ்ல இருக்கு. ஸோ மண்டே எப்படி இது ரெக்கவர் ஆகுதுன்றதை பார்க்கலாம். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இந்த ஜைடியூஸ் பத்தி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஸோ இதனுடைய ஃபண்டமெண்டல்ஸ் நான் பார்த்தேன். இயர் ஆன் இயர் வந்து க்ரோத் இருந்துட்டு இருக்கு. டாப் லைனா இருக்கட்டும் பாட்டம் லைனா இருக்கட்டும் நல்லா தான் இருக்கு. ஒரே ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா 47% ரெவன்யூ வந்து யூஎஸ்ல இருந்து வருது. இது ஒண்ணு மட்டும்தான் நான் பார்த்ததுல ஒரு சின்ன பிரச்சனை. அதுவும் இவங்க வந்து பாத்தீங்கன்னா பேட்டன்ட் ப்ராடக்ட்லாம் வந்து பண்றது இல்லை, ஜென்ரிக் மெடிசன் தான் பண்றாங்க. நிறைய ப்ராடக்ட் வந்து எக்ஸம்ஷன்ல போயிடும். ஸோ பெரிய நெகட்டிவ்னு நம்ம சொல்ல முடியாது. இதனுடைய டெக்னிக்கல்ஸையும் நம்ம வந்து இப்போ பார்த்துடலாம். ஸோ ஃபண்டமெண்டலி இந்த கம்பெனி வந்து ஓகே தான், பியும் நல்லா தான் இருக்கு. டாக்டர் ரெட்டி லெவலுக்கு தான் இவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் அதை விட பெட்டரா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் ப்ரீ ட்ரான் பண்ணிட்டேன். ஏன்னா கொஞ்சம் டைமை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணலாம், வீடியோ டைமை. ஏன்னா நிறைய பேருக்கு போர் அடிக்குதான்னு தெரியல, ஒரு ஃபீட்பேக்காக நமக்கு வர மாட்டேங்குது. சரி, நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோவை கிறிஸ்பாக போடலாம் அப்படின்றதுனால இதெல்லாம் முன்னாடியே நான் லைன் ட்ரா பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து இப்போ சப்போர்ட் லைன்ல தான் இருக்கு. பட் ஆனால் இது ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு கரெக்ஷன் 4%ன்றதெல்லாம். பட் இந்த நியூஸ்னால வந்து இம்பாக்டாக தான் இருக்கும். ஸோ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பேட்டர்ன் ப்ராடக்ட் தான் பண்றாங்க. ஸோ அதனால யூஎஸ் ரெவன்யூலாம் பெருசாக அஃபெக்ட் ஆகிறதுக்கு இல்லை. ஈவன் சன்ஃபார்மாவே வந்து பார்த்தீங்கன்னா 15% தான் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு வேணும்னா நான் டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு போடுறேன், கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போதைக்கு ஜைடியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இஷ்யூஸ்லாம் எதுவும் கிடையாது, சப்போர்ட் லெவலில் இருக்கு. இதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா இன்வெஸ்ட் பண்றவங்க 920ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்த நோட் பண்ணீங்க. அதுக்கப்புறம் 850. ஸோ இந்த ரெண்டு லெவலில் எடுத்துட்டு பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ இது வந்து top line, bottom line, P ratio, even share holding எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் இருக்கு. நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி எதுவும் இல்லை. ஸோ உங்களுடைய அனலிசிஸ் பாருங்க. என்னுடைய ஒப்பீனியன் நான் சொல்லிட்டேன். இந்த zydus life வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவல் வந்து ஓகே. ஸோ நீங்க வெயிட் பண்ணி பார்க்கணும், இந்த டேரிஃப் இம்பாக்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரிக் மெடிசன் எக்ஸம்ஷன் சொல்லிட்டாங்க. ஃபியூச்சர்ல இது இன்க்ரீஸ் பண்ணாலும் பண்ணுவாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து இது வந்து 850 கூட டெஸ்ட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ நீங்க வந்து அந்த ஆஸ்பெக்ட்லையும் பார்க்கணும். ஒரு பார்ஷியல் குவான்டிட்டி வாங்கி அக்குமுலேட் பண்றவங்க பண்ணலாம். இல்லை ஃப்ரெஷ் என்ட்ரி எடுக்கிறவங்க பார்ஷியலா இந்த இடத்துல எடுத்துட்டு அடுத்து 920 850ல உங்களால் அக்குமுலேட் பண்ண முடியும்னா நீங்க இந்த இடத்துல வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து என்னுடைய ஒப்பீனியன். உங்களுடைய டிசிஷன்ஸை நீங்க எடுங்க. ஸோ எதனா டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. Thank you.